பொன்மலை காற்று மரங்கள் மீது ஆட்டம் போடுதோ, அன்னையை பார்த்து காட்டு குயில்கள் வாழ்த்து பாடுதோ.
வெண்பனி தூவும் காலையில் வண்ண திருவிழி பார்வையில் வரமருளும் பிரத்யங்கரா தேவி.
பொன்மலை காற்று மரங்கள் மீது ஆட்டம் போடுதோ, அன்னையை பார்த்து காட்டு குயில்கள் வாழ்த்து பாடுதோ.
வெண்பனி தூவும் காலையில் வண்ண திருவிழி பார்வையில் வரமருளும் பிரத்யங்கரா தேவி. சிங்கமுகம் கொண்ட ஆவேசம் தங்கமானம் அது ஆகாயம் அதிசயம்.
மங்களங்கள் தரும் தெய்வீகம் அன்னை தரிசனம் சந்தோஷம் பரவசம்.
அபயம் தந்திடும் திருவடிகள் வணங்கினால் சகல தோஷமும் விட்டு விலகி ஓடுமே.
மந்திரமல்லி சுந்தரவல்லி அங்கையர் கன்னி குங்குமச் செல்வி வரமருளும் பிரத்யங்கிரா தேவி. பொன்மலை காற்று மரங்கள் மீது ஆட்டம் போடுதோ, அன்னையை பார்த்து காட்டு குயில்கள் வாழ்த்து பாடுதோ.
வெண்பனி தூவும் காலையில் வண்ண திருவிழி பார்வையில் வரமருளும் பிரத்யங்கரா தேவி.
செல்வங்களை தரும் சிங்காரி, தீமைகளை வெல்லும் சம்ஹாரி ஈஸ்வரி.
சண்டி சாமுண்டி ஓங்காரி குங்குமம் சூடிய செந்தூரி ஈஸ்வரி.
கருணை பொழிந்திடும் எங்கள் கற்பக நாயகியே, கருணை சூழ்ந்திடும் மதி அற்புத யோகினி.
விக்னேஸ்வரி வாழும் அன்னையின் பீடம் சம் வரமருளும் பிரத்யங்கரா தேவி. வெண்பனி தூவும் காலையில் வண்ண திருவிழி பார்வையில் வரமருளும் பிரத்யங்கரா தேவி.
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி.
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி.
ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி.
ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி.
ஜெய் உலகாளும் தாயே போற்றி.
ஜெய் உலகாளும் தாயே போற்றி.
ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி.
ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி.
ஜெய் உக்ர ரூபமே போற்றி.
ஜெய் உக்ரரூபமே போற்றி.
ஜெய் சிம்ம ரூபிணியே போற்றி.
ஜெய் சிம்மரூபிணியே போற்றி.
ஜெய் உன்பாதம் பணிந்தோம் போற்றி.
ஜெய் உன் பாதம் பணிந்தோம் போற்றி.
ஜெய் உன்பாதம் பணிந்தோம் போற்றி.
ஜெய் உன் பாதம் பணிந்தோம் போற்றி.
ஜெய் ஜெய் கோருவரம் தருபவளே போற்றி. ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி. ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி. ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா. உலகம் போற்றும் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, எல்லையில்லா வடிவம் ஜெய் பிரத்யங்கிரா, எமை காக்கும் தெய்வம் ஜெய் பிரத்யங்கிரா, நீயே துணை நிற்கும் தாயே ஜெய் பிரத்யங்கிரா. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். அம்மா, அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? சிம்மவாகினி கோர ரூபிணி அகிலாண்ட நாயகி நீதானம்மா. உன் பீடம் தேடி யார் வந்தாலும் நன்மைகள் கோடி நீ தருவாயம்மா. ஆயிரம் தலைகள்.
ஜெய் பிரத்யங்கிரே. இன்று ஆடி மாத பௌர்ணமி. அம்பாளுக்கு ஆடி பௌர்ணமியில பௌர்ணமி புஷ்பாஞ்சலி செய்து அவளுடைய பாதத்துல யார் யாரெல்லாம் ஜாதக சுபத்துவ பூஜையில ஜாதகம் வைக்கணும் நீங்களோ அவங்க ஜாதகங்கள்லாம் அவ பாதத்துல ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலேயே இருந்திருக்கு. அப்ப அவ பாதத்துல ஜாதகம் இருந்ததுன்னா என்னன்னா, அந்த ஜாதகத்தால் நமக்கு தீர முடியாத பிரச்சனை, தீர்க்காத பிரச்சனை எது இருக்கோ அதை ஒரு க்ஷணம் அவளுடைய பாதம் அவ பாதத்தில் இருக்கும்போது அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்ம வினைகள்லாம் தீரக்கூடிய வாய்ப்பு அந்த ஜாதகத்துக்கு கிடைக்கும். அதுக்குதான் ஜாதக சுபத்துவ பூஜைன்னு எளிமையா வச்சிருக்கோம். அம்பாள் சொல்லி நம்ம வச்சது. பௌர்ணமி புஷ்பாஞ்சலி அம்பாளுக்கு நம்ம கூட கூடியா பூ கொட்டுவோம். அந்த பூ யாரெல்லாம் ஒரு ஒரு பிடியா வாங்கிட்டு வந்து வைக்கிறீங்களோ உங்க உங்க வீட்டுல இருந்து எடுத்துன்னு வரணும். ஒரு ஒரு கிலோவாவது பூ வாங்கி, இல்லை ஒரு பிடியாவது ஒரு பூ வாங்கி இரவு வீட்டில் வச்சிருந்து நம்ம கொண்டு வந்து இங்கே கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தோஷங்கள் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அத்தனையும் அந்த பூ மூலமாக அவ பாதத்துல போட்டுரும். அப்ப வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் தீரும். நம்ம வீட்டுக்கு சுபங்கள் கிடைக்கும், புண்ணியங்கள் கிடைக்கும், நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நம்மளை விட்டு வெளியேறும். அதான் ஜாதக சுபத்துவ பூஜை.
புஷ்பாஞ்சலி அது இன்னைக்கு சிறப்பாக நடந்து முடிந்திரும். மூலஸ்தான பணி விரைவில் முடிக்க வேண்டும். அதனால எல்லாரும் அதுக்கு பிரார்த்தனை பண்ணிப்போம். இன்னைக்கு வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் ராகுகால பூஜை செய்யும் அடியார்கள், பாதகமல பூஜை செய்யும் அடியார்கள், உலகமெங்கும் ராகுகால பூஜை செய்யும் அடியார்கள், பாதகமல பூஜை செய்யும் அடியார்கள் எல்லோரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும் என்று அம்பாள் பாதம் தொட்டு வேண்டிக் கொள்கின்றேன். நீங்களும் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்துக்காகவும், உங்களுக்கு தெரிஞ்ச எத்தனையோ பேர் பூஜை பண்ணுவாங்க, ஆனா இங்க வர முடியாது, எல்லாருக்காகவும் நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டோம். அந்த பிரார்த்தனையில் நீங்க எல்லாம் கலந்துக்கிட்டீங்க. இந்த பிரார்த்தனையின் போது மனசை ஒரு நிமிஷம் வெளியே விடக்கூடாது. பல சந்தேகங்கள், பல குழப்பங்கள், பல கவலைகள்ல நம்ம வரோம். இங்க வந்து அதே சந்தேகத்தை நம்ம வச்சிருந்தோம்னா நம்ம சந்தேகம் தீராது, குழப்பம் தீராது. இங்க வந்த உடனே அவகிட்ட நம்மளுடைய கவனம் போயிடணும். நீங்க எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்ன வேணுமோ அது எல்லாருக்கும் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த மாதத்துல ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி நமக்கு அஷ்டமி நடுநிசியோடு அடுத்த நாள் முடியுது. சனிக்கிழமையில முடியுது. வெள்ளிக்கிழமையில அஷ்டமி நடுநிசி ஹோமம். நைட்ல தான் அஷ்டமி இருக்கு. மறுநாள் ஃபுல்லா சனிக்கிழமை ஃபுல்லா இருக்கு அஷ்டமி. ஆனா நமக்கு ஹோமம் நடக்கும்போது நடுநிசியில வரணும். அதனால வெள்ளிக்கிழமை பதினைஞ்சாம் தேதி இரவு வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் பதினஞ்சு தேய்பிறை அஷ்டமி நடுநிசி ஹோமம். ஆடி மாதத்தில் ரெண்டாவது அஷ்டமி நடுநிசி ஹோமம் நமக்கு கிடைச்சிருக்கு. எத்தனாவது? ரெண்டாவது. அப்ப இந்த ஆடி மாதம் என்றாலே அவளுடைய மாதம். ஆடி மாதம் என்றாலே அவளுடைய மாதம். நமக்கு அவளை பூஜைக்கு பூஜிக்கின்ற நேரம் பார்த்தீங்கன்னா ராகுகால நேரம். அந்த ராகுகால நேரத்துல நம்ம அவளை பூஜித்தோம்னா நமக்கு எல்லா பலனும் கிடைக்குது. ஆனா அந்த ஆடி மாதத்துல நம்ம முழுமையாகவே ராகுகால மாதமாக ஆடி மாதம் முழுதும் ராகுகாலமாகவே கருதப்படுகிறது. அப்ப அந்த நாள் முழுதும் அந்த மாதம் முழுதும் எப்ப வேணாலும் பூஜை பண்ணலாம். அப்ப அந்த நாள்ல நமக்கு அஷ்டமி ரெண்டா கிடைச்சா எவ்வளவு பெரிய விசேஷம். இந்த தேய்பிறை அஷ்டமியில கலந்து கொள்வதனால் இதுவரை மிளகாய் ஹோமமாக நடைபெற்றது. சென்ற ஆடி அஷ்டமி முதல் அஷ்டமி ஜூலை மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து மிளகு ஹோமமாக மாற்றப்பட்டது. என்ன ஹோமமாக? மிளகு ஹோமமாக மாற்றப்பட்டது. அந்த மிளகு ஹோமம் செய்யும் போது என்ன ஆகும்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தீவினைகள் அந்த மிளகு கையில கொடுக்கும்போது நீங்க வச்சு பிரார்த்தனை பண்ணும்போது தீயதெல்லாம் அந்த மிளகுல இறங்கிடும். அதை வாங்கி ஹோமத்துல செலுத்தும் போது அத்தனையும் பஸ்பம் ஆயிடும். மிளகாய்க்கு இல்லாத சக்தி மிளகுக்கு இருக்கின்ற அம்பாள். எப்படி? அப்ப இத்தனை நாள் ஏன் சாமி மிளகு ஹோமம் மிளகாய் ஹோமம் செஞ்சோம்? ஒவ்வொரு மாதமும் ஒரு கிலோவோ ரெண்டு கிலோவோ மிளகு போடாம ஹோமம் நடந்ததில்லை ஒவ்வொரு அஷ்டமிலையும். ஆனா அது மொத்தமா செய்யணும்னா உத்தரவு இல்லாம செய்ய முடியாது. புரியுதா? அவளுடைய உத்தரவு இப்பதான் நமக்கு கிடைச்சிருக்கு. ஒரு ஹோமம் முடிச்சிட்டோம், ரெண்டாவது ஆடி மாதத்திலேயே கிடைச்சிருக்கு. முடிந்த அடியார்கள் அத்தனை பேரும் பயன்படுத்திக்கோங்க. இந்த அஷ்டமியில மிளகு ஹோமம் செய்யும் போது என்ன நடக்கும்? நம்மளை சுத்தி என்னென்ன கெடுதல்கள் இருக்கோ, நமக்கு தெரிந்த தெரியாமல் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கெடுதல்களும் எங்களை விட்டு முழுமையாக நீங்க வேண்டும்னு பிரார்த்தனை பண்ணணும். என்ன பண்ணணும்? நம்மளை விட்டு முழுமையாக நீங்க வேண்டும். கெட்டது நீங்கினால், புரியுதா, நல்லது தானா நடக்கும். எப்படி? கெட்டது நீங்கினா நமக்கு தானா எல்லா விதமான நன்மைகளும் தேடி வரும்.
கூடி வரும். வராத விஷயங்கள், நடக்காத விஷயங்கள், நினைச்சு பார்க்க முடியாத விஷயங்கள் அத்தனையும் நடத்தி காட்டக்கூடிய சக்தி இந்த அஷ்டமி நடுநிசி மிளகு ஹோமத்துக்கு உண்டு. அடியார்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நான் ஏற்கனவே செஞ்சிட்டேன் சாமி, போன மாசம் மூணு அஷ்டமி தொடர்ந்து செஞ்சுக்கணும். அதுல ரெண்டாவதா செய்யும் போது அஷ்டமி ஆடி மாதமே கிடைச்சிருக்கும் போது ரெண்டு வாட்டி ஆடி அஷ்டமியில செய்ய முடியுமா? செய்ய வாய்ப்பு கிடைச்சிருக்கே, செஞ்சுக்கோங்க, செஞ்சு பாருங்க. அத்தனை பலாபலங்களும் உங்களுக்கு தானே வரப்போகுது. நீங்க நல்லா இருந்தா அதுல அம்பாள் பேரும் புகழையும் பரப்ப போறீங்க. அதுக்காக தான் இந்த ஹோமம். நீங்க நல்லா இருந்தா அம்பாளுடைய புகழை நான் சொல்லியா பரப்ப போகணும், நீங்களே பரப்பு, தானா சொல்லுவீங்க. அவளுடைய அவளுடைய புகழ் பரப்பதான் இந்த யாகங்கள், இந்த ஹோமங்கள், இந்த பூஜைகள். எப்படி அம்பாளை பரப்ப முடியும்? ராகுகால பூஜை செய்யுங்கன்னு சொல்லணும். ராகுகால பூஜை செய்யுங்க. விளக்கு மட்டும் வச்சு பூஜை பண்ணு. அம்பாள் உன் உள்ளத்துல இருக்கா. எப்படி? அம்பாள் உன் உள்ளத்துல இருக்கா, உன் இல்லத்துல தானா வருவா. வேண்டான்னு சொல்றவங்களே வச்சு பூஜை பண்ணுன்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குவா. எத்தனை பேரை உருவாக்கி இருக்கான்னு எனக்கு தானே தெரியும். நீங்க அனுபவிச்சு பாருங்க. இல்ல இல்ல நான் வெப்பன் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா நான் பூஜை கொடுத்தது சண்டையை நீக்க, வீட்டில் நன்மை நடக்க. இந்த பூஜையால ஒரு சண்டை வரலாமா? அவளும் விட மாட்டா, நானும் விட மாட்டேன். எப்படி? அவளும் விட மாட்டா, நானும் விட மாட்டேன். அதனால இந்த பூஜையை பரப்பும் போது எப்படி பரப்பணும்? நீங்க அனுபவிச்சு பாருங்க, பூஜை பண்ணி பாருங்க. அவளுடைய மகிமையெல்லாம் நம்மளுடைய யூடியூப்ல இருக்கு. அதையெல்லாம் யார் யார்கிட்ட சொல்றீங்களோ அவங்களுக்கு இந்த நான் அனுப்புற மகிமையை பாருங்கன்னு சொல்லுங்க. அவங்க பார்த்துட்டு உங்களை தானா கேட்கட்டும். டெய்லி உங்க வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வைங்க அம்பாளுடைய புகைப்படத்தை, அம்பாளுடைய அந்த ரீல்ஸ் வருது இல்லையா, ஒன்று ஒன்றும் பேச்சு வரும், அம்பாளுடைய பாடல்கள் வரும், அதை எடுத்து ஸ்டேட்டஸ்ல வைங்க. உங்களுடைய ஃபேஸ்புக்ல முதல்ல அம்பாளுடைய முகமாக முகமாக மாத்தி வைங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா உங்களை வந்து கேட்பான். எப்படி? அப்ப நீங்க அவளுடைய புகழை பரப்பும் அடியார்களாக மாறக்கூடிய வாய்ப்பை நம்ம தான் உருவாக்கணும். அவ உருவாக்க மாட்டா. இந்த எண்ணெயை பத்தி சொல்லி நீ விளக்கேத்துன்னு சொல்ல வைக்கணும். ஏன்? நீ என்ன கொடுத்தாலும் அந்த குடும்பத்துடைய சூழ்நிலையை உன்னால மாத்த முடியாது. குறைஞ்சது இருபது பேருக்காவது நீங்க பரப்பி விட்டுறணும். எப்படி? அவன் பூஜை பண்ணணும்னு அவசியம் இல்லை, ராகுகால பூஜை பண்ணணும்னு அவசியம் இல்லை. ராகுகால பூஜை பண்றாங்களோ இல்லையோ, வீட்டில் ரெண்டு மூலையில் விளக்கேற்றுங்கள். நீ எந்த தெய்வத்தை நினைச்சு வேணா விளக்கேத்து, சொல்லும் போது ஜெய்பிரத்திங்கிறே ஜெய் ஜெய் பிரத்திங்கிறே மட்டும் சொல்லி விளக்கேத்து. எப்படி? உன் வீட்டு பூஜை அறையில் இந்த படம் இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஹால்ல விளக்கேத்து. உங்களை வீட்டை சுத்தி இருக்கக்கூடிய அனைத்து விதமான தரித்திரங்கள் விலகும். வீட்டில் கணவன் மனைவிக்குள் வருகின்ற சண்டைகள் விலகும். வீட்டில் வீட்டில் அந்த வீட்டில் இருக்க கணவனோ மனைவியோ என்ன வேலை பார்க்கறீங்க, அந்த வேலையில் முன்னேற்றம், அந்த தொழிலில் முன்னேற்றம், பொருளாதாரத்தில் முன்னேற்றம். உங்களுக்கு எந்த தெய்வ சக்தியும் கிடைக்கல, அந்த தெய்வ சக்தி உங்க முன்னாடி வந்து நிற்கும். குழந்தைகளுக்கு ஒழுக்கம், குழந்தைகளுக்கு நல் கல்வி, இது அத்தனையும் இந்த ஒரு சர்வமங்களா எண்ணெயில் கிடைக்கும்னா நம்புவீங்களா?
கிடைக்குது. ரெண்டு வேளை ஏத்துங்க. பிரச்சனை ஆச்சுன்னா மூணு வேளை ஏத்துங்க. காலையில ஆறு மணி, மத்தியானம் பன்னெண்டு மணி, சாயங்காலம் ஆறு மணி. இல்ல நான் ஆறு மணிக்கு ஏத்த முடியல, பத்து மணிக்கு ஏத்து ஏத்துங்க. ராத்திரி பத்து மணிக்கு ஏத்துவேன், ஏத்துங்க. எனக்கு ஏத்தணும், நேரம் காலம் முக்கியம் இல்லை. அதனால விளக்கேத்துங்க, விளக்கேத்துங்க. அந்த விளக்கேத்துறதுக்கு உண்டான மகிமையை உணருங்கள். நீங்கள் ஒரு இருபது பேருக்காவது சொல்லணும்ன்றது நேற்று இரவு எனக்கு உத்தரவு கொடுத்தா, நான் இது வரைக்கும் சொன்னதில்லை. எல்லாருக்கும் சொல்லுங்கன்னு சொல்றேன். ஒரு நபர் குறைந்தது இருபது பேருக்கு சொல்லணும். எத்தனை பேருக்கு சொல்லணும்? ஏன் முடியாது? ஒரு நபர் நாலு பேருக்கு வாங்கி கொடுங்க, அவன் வீட்டுடைய சூழ்நிலையை மாறும். நம்பிக்கை இருந்து செய்றீங்களோ நம்பிக்கை இல்லாம செய்றீங்களோ, ஆனா இந்த சூழ்நிலையை மாத்தி கொடுக்கக்கூடிய சக்தி அம்பாள்கிட்ட இருக்கு. புரியுதா? மாத்தி கொடுக்கக்கூடிய சக்தி அம்பாள்கிட்ட இருக்கு. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. புரியுதா? நமக்கு இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள், பில்லி சூன்யம் ஏவல்கள் எல்லாம் நமக்கு என்ன இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியாது. ஆனா அடுத்த நிமிஷம் மாத்தி கொடுக்குறேன். தொண்ணூறு நாள் வீட்டுல விளக்கெரியணும். தொண்ணூறு நாள் வீட்டுல விளக்கெரியணும். பாத்துக்கோங்க. ரெண்டு வேளை ஏத்தணும். பிரச்சனை ஆனா மூணு வேளை ஏத்துங்க. இப்ப எல்லாரும் அம்பாளுக்கு நன்றி சொல்லி இன்றைய பூஜையை இன்றைய நாளை பூர்த்தி செய்வோம். ராகுகால பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி. ராகுகால பூஜை கொடுத்து பாதகமல பூஜை கொடுத்து எங்களோடு பேசும் தெய்வமாக வழி நடத்துவதற்கு நன்றி. நல்லோர் தீயோரை காண்பித்து கொடுத்தமைக்கு நன்றி. பிள்ளைகளுக்கு நல் ஒழுக்கம் தந்தமைக்கு நன்றி. பொருளாதாரத்தில் முன்னேற்றம் தந்தமைக்கு நன்றி. குழந்தை வரம் தந்தமைக்கு நன்றி. ஆபத்தில் வந்து காப்பதற்கு நன்றி. இதுபோல் எங்களுக்கு எங்கள் தலைமுறை உள்ளவரை காத்து ரட்சிக்க வேண்டும் அம்மா. இந்த காலம் உள்ளவரை, இந்த உலகம் உள்ளவரை, இந்த தலைமுறை உள்ளவரை நன்றியை உங்கள் பாதத்தில் காணிக்கையாக்கின்றோம். நன்றி, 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 நன்றி. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே. இன்று இந்த மண்ணை மிதித்த அடியார்களுக்கும், உலகமெங்கும் ராகுகால பூஜை செய்யும் அடியார்கள், பாதகமல பூஜை செய்யும் அடியார்கள் எல்லோரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும் என்று அம்பாள் பாதம் தொட்டு வேண்டி கேட்டுக் கொள்கின்றேன். ஜெய் பிரத்யங்கிரே. ஆடி மாதத்தின் தேய்பிறை அஷ்டமியை தவற விட்டு விடாதீர்கள். பிரச்சனை இருக்கின்றவர்கள் மூன்று மாதம் தொடர்ந்து ஆடி மாத மிளகு ஹோமத்தில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வளர்ச்சிகள் தேவை என்பவர்கள் வளர்பிறை அஷ்டமி ஹோமத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முப்பத்தி ஒன்றாம் தேதி ஆகஸ்ட் மாதம் வளர்பிறை அஷ்டமி ஹோமம். அந்த அஷ்டமியில உங்க கையில மூலிகை முடிச்சு உங்க கையில கொடுத்துருவோம். அம்பாளை மூன்று முறை வலம் வந்து நீங்களே யாகத்துல செலுத்தலாம். அது ஒண்ணுதான், நீங்களே யாகத்துல செலுத்தலாம். எப்படி? மூணு மாசம் அதையும் தொடர்ந்து செஞ்சுக்கணும். முடிஞ்சா மூணு மாசம் அதையும் தொடர்ந்து செஞ்சுக்கணும். அவ்வளவு. தயவு செய்து என்னென்ன வளர்ச்சிகள் தடைபடுகின்றதோ அத்தனை வளர்ச்சிகளும் உங்களுக்கு கிடைக்கும். எப்படி? அதனால தயவு செய்து அதை அத்தனை பேரும் பயன்படுத்திக்கோங்க. வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் எல்லா வளங்களையும் நலங்களையும் தர வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரே.
நாளும் பொழுதும் நன்மைகள் சேர தாயே நீ வழியும் காட்டிடம்மா. எல்லைகள் தாண்டி சென்றாலும் கூட என் துணை நிற்கும் தாய் நீ அம்மா. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். அம்மா அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும்.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் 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 மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.
ஜெய் சர்வமங்களா எண்ணெய் புது பொலிவுடன் இப்பொழுது ஒரு லிட்டரில். தற்போது வழங்குகின்ற ஜெய் சர்வமங்களா எண்ணெயை ராகுகால பூஜை செய்பவர்கள், பூஜை செய்யாதவர்கள் என அனைவரும் பயன்படுத்தலாம். இந்த ஜெய் சர்வமங்களா எண்ணெயை பயன்படுத்தி வீட்டில் விளக்கேற்றும் போது கிடைக்கும் பலன்கள்: வீட்டில் தெய்வ சக்தியை பெருக்கும், திருமண தடையை அகற்றும், குழந்தை பாக்கியம், கணவன் மனைவி பிரச்சனைக்கு தீர்வு, குடும்பத்தில் ஒற்றுமை, குழந்தைகளுக்கு நல் ஒழுக்கம் மற்றும் கல்வி, தேக ஆரோக்கிய அபிவிருத்தி, தடைகளை அகற்றும், பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும், நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு, கந்திருஷ்டி, பில்லி சூனியம், ஏவல் பேய் பிசாசு போன்ற துஷ்ட சக்திகளை விரட்டி சகலவித ஐஸ்வர்யத்தையும் வழங்கக்கூடிய அற்புதமான எண்ணெய் இந்த ஜெய் சர்வமங்களா எண்ணெய். இதுவரை எவரும் தந்திராத ஒரு அதிசக்தி வாய்ந்த எண்ணெய். இப்பொழுதே வாங்கி உங்கள் வீட்டில் விளக்கேற்றி பயன் பெறுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய எண் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.
வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று ஜெய் பிரத்யங்கரா நடுநிசி ஹோமம் வரும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் வரும் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும்.
ஞாயிறுதோறும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும்.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் ப்ரத்யங்கிரா பீடம், மலையடிவாரம் நாற்பது, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. அலுவலகம் எண்பத்தி ஒன்று, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை பதினேழு.
நமது ஜெய் ப்ரத்யங்கிரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ PrathyangiradasaSwamiகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கிரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கிரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கிரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.